அந்த வந்த பின்னே தனது பாதையை அதுவே தீர்மானிக்குமாம். மற்றையோர் ஒன்றும் செய்யவே இயலாதாம். அமிர்தக்கடிகை. ஆச்சரியமா இருக்குது. பிறந்த குழந்தை எங்காவது சிரிக்குமா? வடிவின் மடியில் ராணி பெற்றெடுத்த அந்த குழந்தை சிரித்து கொண்டிருந்தது. புக்கை வாயில் எச்சி வழிய ராஜ சிரிப்பு சிரித்தது. <laughs> கைகள் உயர்ந்து வடிவின் தாடை மார்பில் எல்லாம் புரளுகின்றன. இன்னொரு அதிசயமும் நடந்தது. வடிவுக்கு தாய்ப்பால் சுரப்பு அடங்கி ஒரு வருடம் ஆகிவிட்டது. ஆனால் அந்த குழந்தையின் விரல்கள் அவளது மார்பின் மேல் ரவிக்கை மேலும் பட்ட நொடிபோதில் பரவசமான பரவசம். உள்ளே புத்துணர்ச்சியின் பெருக்கெடுப்பு. முளைக்காம்பில் பாலின் துளிகள் கசிந்து ரவிக்கையே ஈரப்படுத்தி விட்டன. என்னடி கண்ணு அதிசயம் இது? உனக்கு நான் பால் தரணும்னு இந்த ஆண்டவன் நினைக்கிறானா? செத்துப்போன மடியில் பால் சுரக்குதே. கேள்வியும் வியப்புமாக ரவிக்கையை திறந்த அந்த பிஞ்சின் நுங்கு இதழ்களுக்கு காம்பினை தருகின்றாள் வடிவு. உறிஞ்சி குடிக்கிறது அது. வடிவுக்கு உயிர்க்குள்ள எல்லாம் சிலிர்க்கிறது. அப்படி குடிக்கும்போது கைகால்களிடம் துள்ளாட்டம், உதைப்பு எல்லாம். அருகிலேயே ராஜா உட்கார்ந்து தனது போட்டியாக வந்த அந்த புதிய உயிரையே பார்த்து கொண்டிருக்கிறான் இருந்தான். சாதாரணமாக காலை உருக்களித்து ஒரு கையால் தரையை ஊன்றியபடி அமர்ந்திருப்பவன் இன்று கை ஊன்றாமல் அமர்ந்திருந்தான். அதை தற்செயலாக கவனித்த வடிவு புலங்காயுதப்படலானாள். ராஜா, உட்கார்ந்துட்டியா நீ? முடியுதா உன்னால? ஐயோ, இந்த அதிசயத்தை நான் என்னன்னு சொல்லுவேன். அவள் கண்கள் நீரை கொட்டின. ஒவ்வொரு துளியிலும் அளவிட முடியாத ஆனந்தம். அந்த பிஞ்சோ பாலை உறிஞ்சி குடித்து முடித்துவிட்டு அவனை பார்த்து சிரித்தது. கண்ணிரண்டும் நல்ல நிலைகல்லாட்டம் ஜொலிக்க தலைமுடிகளில் பட்டின் தன்மை. கன்னம் பம்மென்று நல்ல புடைப்போடு காட்சி தந்தது. பார்க்க பார்க்க பசி அடங்கவில்லை. இன்னும் பார்க்க தூண்டிற்று. நீ நீ ஒரு பைத்தியக்காரி வயித்துல பிறந்த குழந்தைனா இந்த உலகம் நம்புமா? வடிவு அதற்கென்னவோ புரிகின்ற மாதிரி அதனிடம் கேட்டாள். அப்பொழுது அது தன் கைகளை உயர்த்தி அவள் தாடையை வருடியது. 3 நாள் கூட ஆகாத குழந்தை. விரல்களிடம் நல்ல நீட்சி, நகங்களிடம் பவளத்தன்மை. குறிப்பாக ஒவ்வொரு விரலிலும் சக்கர ரேகை பளிச்சென்று தெரிந்தது. உள்ளங்கையை விரித்து வருடும்போது ஓம் என்பது போன்ற ஒரு ரேகை ஓட்டம். வடிவுக்கு சிலிர்த்தது. நீ நீ சத்தியமா தெய்வ குழந்தை. எனக்கு சந்தேகமே இல்லை. தெய்வ குழந்தை தான் நீ, மெய்சிலிர்க்கச் சொன்னாள். அப்பொழுது வாசப்புறம் யாரோ வருவது போல நிழலாட்டம். நிமிர்ந்து உடம்பை வளைத்து நோக்கினாள். குமாரசாமி, வாங்கண்ணே, எப்படிம்மா இருக்க? உள்ளே நுழையும் குமாரசாமியிடம் வாஞ்சை ததும்பும் கேள்வி. பேப்பர் பார்த்தேனம்மா. ராணி இறந்துட்ட விவரம் தெரிஞ்சு தெரிய வந்துச்சு. அதுதான் வந்தேன். ஆமாம், இதுதான் அவ பெத்த குழந்தையா? குமாரசாமியின் பார்வை குழந்தை மேல் தாவிற்று. வந்திருப்பதே குழந்தையை பார்க்கவும் அதை கொண்டு செல்லவும் தானே? வடிவு ஆமோதிப்பதாக தலையை அசைத்தார். குமாரசாமி மிக ஆசையாக குழந்தையை பார்த்தான். அழகு அள்ளிற்று. ஆஹா ஆஹா, என்ன ஒரு அழகு! அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. இந்த அழகு பிம்பத்தை பார்க்க கொடுத்து வைக்காதவளா போயிட்டாளே இந்த ராணி. ஆமாம், ராணியை எட்டி உதச்சு அவ சாவுக்கு காரணமாக இருந்தானே அந்த மாணிக்கம், அவனை என்ன செய்தாங்க? என்ன செய்வாங்க? போலீஸில் பிடிச்சிக்கிட்டு போனாங்க. பின்னால் காசை கொடுத்து கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. ஆமாம், இதுக்காகத்தான் வந்தீங்களா? ஆமாம்மா, மனசு கேட்கல. சேலத்துலேயும் ஒரு வேலை இருந்துச்சு, அதுதான் அப்படியே பார்க்க வந்தேன். உட்காருங்க, ஏன் நிற்கிறீங்க? குமாரசாமி பக்கத்தில் அமர்ந்த குழந்தையின் தலையை வருடத் தொடங்கினான். இந்த குழந்தை அவ வயிற்றுல வந்ததுன்னு இருந்ததே ஒரே ஆச்சரியம்னே. வெளியே சொன்னால் நம்ப மாட்டாங்க. நான் நம்புறேம்மா. என்ன ஆச்சரியம்? இது பார்த்தாலே நமக்கு பரவசமாக இருக்குது. பாருங்க எப்படி பார்க்குதுன்னு. 3 நாள் குழந்தை எங்கேயாவது இப்படி பார்க்குமா? அதானே. ஆமாம், ராணியை என்னம்மா செஞ்சாங்க? இல்லை செஞ்சீங்க? என்ன செஞ்சீங்களா? புரியலையே. புதைச்சிங்களா இல்லை எரிச்சிங்களா? எரிக்கிற விட புதைக்கிறது தான் செலவு கம்மின்னு. அப்படியா? பெருமூச்சு குமாரசாமியிடம். இருங்க, குடிக்க ஏதாவது எடுத்துக்கிட்டு வரேன். வடிவு குழந்தைய பக்கமாக பாயில் விட்டுட்டு கையை ஊனி கொண்டு எழுந்தா. உள் பக்கமாக செல்ல தொடங்கினா. நல்ல சமயம் இதுதான், விடக்கூடாது என்று தோன்றியது குமாரசாமிக்கு. உடனேயே அந்த குழந்தையை தூக்கி கொண்டு வாசல் பக்கமாக விரையும் போது எதிரில் பட்டு வேட்டியும் சட்டையுமாக சிவஞானம். சிவஞானத்தை பார்க்கவும் குமாரசாமிக்கு கால்கள் பின்னின. இங்கே வடிவுங்கிறது அது அது எதுக்கு கேட்குறீங்க? ஓ, நீங்கள் தான் அவங்க வீட்டுக்காரரோ? நான் ஆமாம். வழிவிடுங்க, ஒரு அவசர வேலை இருக்குது. அட இருங்க சார், உங்களை பார்க்க தான் ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்கேன். எதுக்கு? குமாரசாமி கேட்டபடியே பின்னால் திரும்பி திரும்பி பார்த்தான். அதற்குள்ளே வடிவு கையில் ஓர் டம்ளருடன் வந்துவிட்டார். அவளை பார்க்கவும் குமாரசாமியின் பேச்சு அப்படியே மாறிப்போனது. குழந்தையை கொஞ்சுவது போன்ற பாவனைக்கு தாவியது. வடிவு சிவஞானத்தை பார்க்கவும் அவர் பெரிதாக ஒரு கும்பிடு போட்டார். இந்தாங்கண்ணே என்று குமாரசாமி வசம் டம்ளரை நீட்டவும் குழந்தையை திரும்ப வடிவின் கைக்குள் அடங்கியது. சிவஞானத்தையும் பார்த்து பேசலானார். நீங்கள்? என் பேர் சிவஞானம்மா, ராஜபாளையத்தில் இருந்து வாரேன். ராணின்னு ஒரு அனாதை பொண்ணு, அவள் தான் செத்துட்டாளே. தெரியுமா, பத்திரிக்கை பார்த்தேன். அவ உள்ற வாங்க, அப்படி பாயில் உட்காந்து பேசுங்க.
இருக்கட்டும்மா, அவ என் மருமகம்மா. என்னது, உங்க மருமகளா? வடிவு முகத்தில் அதிர்ச்சி பரவியது. ஆமாம்மா, என் மருமக. அவ ஒரு அதிர்ச்சியில் பைத்தியம் பிடிச்சிச்சு. அப்படியே காணாமலும் போயிட்டா. நானும் தேடாத இடமில்ல. பத்திரிக்கையில் அவள் ஃபோட்டோவை பார்த்தேன். பார்த்துட்டு தான் ஓடி வரேன். சிவஞானத்தின் பேச்சில் அநியாயத்திற்கு ஒரு வருத்தமும் அதே வேளையில் குமாரசாமி முகத்தில் குத்து விழுந்தது போல ஒரு அதிர்ச்சியும், கூடவே மனிதன் பொய் சொல்கின்றான் என்ற உள்ளுணர்வு வேற. குழந்தை சகலத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. வடிவு அவரை மலங்க மலங்க பார்த்தாளாம். என்னம்மா அப்படி பார்க்குற? நம்ப முடியலையா? வேணும்னா என் கூட வா, நிரூபிக்கிறேன். இல்லை, அவ தமிழே தெரியாமல் ஹிந்தியில் பேசினா, அதோட அவளே தன்னை பம்பாய்க்காரின்னு என்கிட்ட சொன்னாளே. அப்படியா? சிவஞானந்தான் பயன்படுத்திய அஸ்திரம் தப்பாகிவிட்டதை உடனே உணர்ந்து சமாளிக்க தொடங்கினான். அது அது அவ பூர்வீகம் பம்பாய் தான், அதை சொல்லியிருப்பா. இல்லை, நீங்கள் தடுமாறுறதை பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது. தடுமாறுறேனா? இல்லைம்மா இல்லைம்மா, எங்க என் பேத்தியை காட்டுமா, என் மகன் துடிச்சுக்கிட்டு இருக்கான். வா தாத்தா கிட்ட வா வா பார்ப்போம். கைகள் நீண்டன சிவநாதன். இல்லை, நீங்கள் யாரோ உண்மையை சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? என்னம்மா நீ? தான் தான் சொன்னேனே, என் பேர் சிவஞானம், நான் ராஜபாளையத்துக்காரனே இருக்கலாம். ஆனால் இந்த குழந்தைக்கு நீங்கள் தாத்தா இல்லை, பொய் சொல்கிறீங்க. முதல்ல போங்க வெளியே. இதோ பாருமா, இப்படியே இருக்கட்டும். இது ஒரு அனாதையோட குழந்த, இதை வச்சுக்கிட்டு சிரமப்பட வேணாம். எனக்கு தந்துடு, எவ்வளோ பணம் வேணும்னாலும் தாரேன். அப்படி வாங்க, நான் தரமாட்டேன். இது தெய்வீக குழந்தை, இது தெரிஞ்சு தானே நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. வடிவு கத்தும்போது வாசலில் இன்னொரு உருவம். அது செரியன், டாக்டர் செரியன். டாக்டர் வாங்க, நல்ல நேரத்தில் வந்தீங்க. இவங்க யாருன்னே தெரியல, எல்லாரும் இந்த குழந்தைய வேணும் வேணும்னு கேட்குறாங்க. அப்படியா? ஹலோ சார், நீங்கள் யார்? ஏன் இப்படி ஆம்பளை இல்லாத வீட்டில் ஒரு பூந்து கலாட்டா பண்ணுறீங்க? செரியன் அதட்டலாக குரல் கொடுக்கவும் அவர்கள் இருவருமே ஒரு முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். திரு திரு திருவென்று முழித்தனர். சட்டென்று குமாரசாமிக்கு ஒரு எண்ணம். செரியனை பிடித்து ஒரு தள்ளு தள்ளினான். பக்கமாக நெசவு திண்ணையில் குதிரை மரம் மேல் மோதி விழுந்தார். அடுத்த நொடி வடிவின் கையில் இருந்த குழந்தையை பிடுங்கி கொண்டு ஓட ஆரம்பித்தான். ஆனால் வாசலை கூட தாண்ட முடியல. நிலக்கால் காலை இடறி விட குழந்தையோடு தலை குப்புற விழுந்தான். குழந்தையும் தரையில் தேய்த்து கொண்டு கீழே விழுந்தது. ஐயையோ, கத்தியபடி ஓடிப்போய் கீழே விழுந்த குழந்தையை தொட்டு தூக்கினாள் வடிவு. என்ன ஆச்சரியம், அது அழாமல் சிரித்து கொண்டிருந்தது. ஆனால் கீழே விழுந்த குமாரசாமிக்கு காலில் சதை பீய்த்து ரத்தம் பீறிட்டது. டாக்டர் செரியனும் தலையை தடவி கொண்டு எழுந்து வந்து அந்த காயத்தை பார்த்து சூள் கொட்டினார்.
இடியட், தள்ளி விட்டுட்டு ஓடவா பார்க்குற? எத்தனை யாரு என்ன யாருன்னு நீ நினச்ச? உன்னை பாரு. பதிலுக்கு செரியன் அடிபட்டு கிடக்கும் குமாரசாமி மேல் விழுந்து புரள இடையில் இதுதான் சாக்குன்று சிவஞான குழந்தையை பிடுங்க பார்க்க வடிவு குழந்தையை இறுக கட்டி கொண்டு கத்தினான். முடியவே முடியாது, நான் தரவே மாட்டேன், யாராச்சும் வாங்களேன், இது என் குழந்த, இது என் குழந்தைன்னு தர முடியாது, தர முடியாது, தர முடியாது, தர முடியாது, தர முடியாதுன்னு கத்தி அலம்புறான். எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா இந்த கதை? சிறப்பாக போயிட்டுருக்குல்ல. மிச்சம் என்ன ஆகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.